இந்த பாதையில் வந்தது வரணும்னு எதுவோ ஆசைப்பட்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது. யார் ஒன்றாலும் வரலாம். ஆனால் இதை சீராக கடைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் உபதேசங்களை வாங்கி எல்லாத்தையும் அடைஞ்சால்தான் ஞானம் கிடைக்கும். ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்ட போகிறோன்னா முதல்ல ஒரு கடைக்கால் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு பேஸ் மட்டம் போடுறோம். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது மட்டும் வீடு முடிஞ்சிட்டு அது மாதிரி ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிட்டா உங்களுக்கு ஞானம் கிடச்சிடும்னு முடிவு பண்ணிட்டாதீங்க. அது மாதிரி கிடைக்காது. அப்போது தொடர்ந்து நீங்கள் எல்லா உபதேசம் வாங்கி உச்சத்துக்கு போகும்போது தான், ஒவ்வொரு படியாக போகும்போது தான் உங்களுக்கு முழுமையான ஞானம்னா என்னான்னு புரிய வரும். அது வரைக்கும் அது சரியாக புரியாது. ஏன்னா ஞானம்ன்றது ஒரு மறைப்பொருள், அதை எதிர் உருவங்கள் கிடையாது, அதுக்கு அடையாளங்கள் கிடையாது, அதை காட்டவும் முடியாது, அனுபவிக்க தான் முடியும். அப்படி அனுபவிக்கணும்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய பாடங்களை சீரான முறையில் பண்ணணும். இதுக்கு காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பாடம் பண்ண முடியாது. இந்த ஞான பாடம்ன்றது டிவி பார்க்குறீங்க, ஒரு 3 மணி நேரம் பார்க்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க 1 மணி நேரம் படிக்கிறீங்க, வீட்டில் உட்காந்து குழந்தைங்க கூட பேசுகிறீங்க 2 மணி நேரம் பேசுகிறீங்க. இதையெல்லாம் உலகத்துக்காக பண்ணுறது. ஆனால் உங்களுக்காக பண்ணுறது 1 மணி நேரம் அமைதியான முறையில் உங்கள் மனசு தவிக்காமல் உட்காந்து பாடம் பண்ணிங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு உதவும். மற்ற செய்ததெல்லாம் உலகத்துக்கு தான் உதவும், உங்களுக்கு உதவாது. அப்போது இந்த வாழுங்காலத்தில் உங்களுக்கு வழி தேடிங்க, நீங்கள் வாழ வழி தேடிங்க. அதுக்கு தான் இந்த பாடம் தேவைப்படுது. ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. அம்மா சொல்லுவாங்க, நல்ல கதி போவியாடா, நாசனமாக போடுவோடா அப்படின்னுவாங்க. அப்போ நல்ல கதின்னா என்ன, நாசகதின்னா என்ன அப்படின்னா, இந்த மூச்சு வெளியே போனால் நாசமாயிடுவோம், மூச்சு உள்ளே நின்னா நல்ல கதியாகும். அப்போது நம்ம நல்ல கதிக்கு போனோன்னா இந்த பாடம் அவசியம். மூச்சு வெளியே போகக்கூடாது, உள்ளே வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளே அடங்கணும். உள்ளுக்குள்ளே அடங்கணும்னு நம்ம மூச்சை பிடிச்சிக்க முடியாது. பிடிச்சிக்கணும்னா நம்மளே போயிடுவோம். அதுவே அது போக்கிலே போய் அதை அடக்கி அது உள்ளே அடங்கணும். அப்போ நீ பேசினா மூச்சு வராது, தூங்குனா மூச்சு வராது, உனக்கு உள்ளவே இருக்கும்போது அது உனக்கு பாதுகாப்பு. அதுதான் சொன்னான், கட்டாத நாயெல்லாம் காவலுக்கு ஒப்பாதேன்னா. ஒரு நாய் வளர்க்குறோம் வீட்டிலன்னா கட்டி வச்சா தான் திருடன் வந்தால் பிடிக்கும். கட்டாமல் அதுக்கு சோறு போட்டு அவுத்து விட்டுமா அது எங்கன்னா போய் சுற்றி நிற்கும், திருடன் வந்து இங்கே திருடி போடுவான். அதனால் கட்டி வைக்கணும். அதே மாதிரி நம்ம மனசை நமக்குள்ளே கட்டி வைக்கணும். கட்டி வச்சா தான் நமக்கு வர இன்ப துன்பங்கள் நமக்கு தெரியும். அந்த கட்டி வைக்கிறதுக்கு தான் இத்தனை பாடங்கள் தேவைப்படுது. இந்த பாடங்களை சீராக வாங்கி செய்யுங்க. ஏதோ ஒரு உபதேசம் ஒரு குருக்கிட்ட போனால் இங்கே ஒரு உபதேசம் வாங்கணும், இன்னொரு குருக்கிட்ட போனால் இன்னொரு உபதேசம் வாங்கினா அது தவறாக போயிடும். எந்த குருக்கிட்ட போனாலும் அங்கேயே கடைசி வரைக்கும் நின்று வாங்க, இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. அது எந்த குருக்கிட்ட போனாலும் கடைசி வரைக்கும் அவங்க நின்னுங்கன்னா தான் உண்மை உங்களுக்கு விளங்கும்.
ஆனால் ஒவ்வொரு இடத்துல இங்கே என்னாக்குது அங்கே என்னாக்குதுன்னு கடை கடையாக போகிற மாதிரி போனோம்னா உண்மை விளங்கவே விளங்காமல் போயிடும். அதனால் சீரான முறையில் பாடத்தை பண்ணுங்க. அழகான உபதேசம் இது. அதை உங்களுக்காக வாழறதுக்கு, நீங்கள் வாழறதுக்கு கொடுக்குறது இது. உலகத்தில் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியும், ஆனால் நீங்கள் வாழறதுக்கு உங்களுக்கே பண்ண தெரியாது. அப்போ அதுக்கு ஒரு குரு தேவைப்படுறாரு. அந்த குருன்ற முறையில் தான் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். ஜாகிரதையாக செய்யுங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கப்பா, யாருக்காவது எதனா சந்தேகம் இருக்குதா? என்ன விஷயமாம்மா வந்தீங்க?
நிம்மதி, மனசு நிம்மதியா இருக்கணும் ஐயா.
ஏம்மா?
நிம்மதியா வாழணும்.
சரி,
ஒரே போராட்டம் இருக்குதுல்ல, மனசுக்குள்ள ஓடினே இருக்கு.
நிம்மதின்னா என்னம்மா அது?
மனசு வந்து அமைதியா இருக்கு.
அப்போ துக்கம்னா என்னது?
துக்கம்னா போராட்டம், உள்ள கட கட கடன்னு ஓடினே இருக்கு.
சந்தோஷம்னா என்னது?
சந்தோஷம்னா கொஞ்சம் அமைதியா இருக்கு.
அமைதி எங்கே மாறும்? சந்தோஷத்தில் ஆரவாரம்ல வரும். சந்தோஷத்தில் அமைதி எப்படி வரும்?
கொஞ்சம் மனசு கொஞ்சம் அமைதி.
மனசு சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அமைதி இருக்காது. சந்தோஷப்படும். துக்கம்ன்றது அழை வரும், வேதனையை கொடுக்கும், அமைதி இருக்காது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டதான் அமைதி. அந்த அமைதி தேடணும்னா ஆண்டவனை தேடணும், அப்போ தான் அமைதி கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் சந்தோஷமும் துக்கமும் விற்கிது, அமைதி விற்கலை. அமைதியை விற்கிறவன் ஆண்டவன் மட்டும்தான். அப்போ அவங்ககிட்ட போனால், எந்த கடையில் போனால் எந்த பொருள் வாங்கலாமோ அந்த கடைக்கு போனால் தானே. எல்லா கடையிலும் போய் எனக்கு அமைதி கொடுன்னா எங்கே கிடைப்பான்? அதனால் இறைவனை தேடுங்க, கண்டிப்பாக அமைதியாக இருக்கும். சந்தோஷத்தையும் தள்ளிடுங்க, துக்கத்தையும் தள்ளிடுங்க, அமைதியாக இருப்பீங்க. சந்தோஷம் விரும்பிட்டா சந்தோஷத்தினுடைய தொடர்ச்சி துக்கம், துக்கம் வரத்தான் செய்யும். அப்போது சந்தோஷம் எனக்கு வேணாம், அப்போ துக்கமும் எனக்கு வேணாம் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரிங்க. கௌதம புத்தர் ஒரு வழியிலேருந்து, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனோம். அவர் வரார் வழியில் ஒரு கும்பல், அவருக்கு ஆகாத கும்பல், அவரை வழி மறித்து கண்ணா முன்னான்னு திட்டுறான். அவர் அசையாமல் நின்னுங்கிறார். அவங்கெல்லாம் திட்டி முடித்த பிறகு அவர் கேட்குறாரு, ஐயா போட்டா அப்படின்றார். போடா அப்படின்றாங்க. யார? மகான், பெரிய மகானை இந்த ஒன்றுத்துக்கு உதவாத நாய் சொல்லுது போடா அப்படின்னு. அவர் போயிடுறாரு. மறுவாரம் அவர் அதே வழியில் வர்றாரு. யாரெல்லாம் திட்டினானோ அவெல்லாம் சேர்ந்து பழங்குழம் வச்சுக்கின்னு, ஐயா உங்களுடைய அருமை தெரியாது, நாங்கள் தப்பாக பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு இந்த பழமெல்லாம் கொடுக்குறாங்க அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், அப்பா போன வாரம் நான் போகும்போது திட்டினேன் இல்லை, அதை நான் எடுக்கவே இல்லை, அது உனக்கே சொந்தம். இந்த வாரம் எடுத்துன்னு வந்துக்கிற பழம் இதெல்லாம் இதுவும் உனக்கு சொந்தம், ஏன்னா நான் உலகத்துலேருந்து எதையும் எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டார். அப்போது எடுக்கிறது இல்லைன்னும் போது என்ன ஆச்சு? அவருக்கு துக்கமும் இல்லை சந்தோஷமும் இல்லை. எடுக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவங்க திட்டினது அன்றைக்கி வருத்தமாக இருந்திருக்கும். இப்போ வரும்போது பழம் கொடுக்கும்போது சந்தோஷமாக இருந்திருக்கும். ரெண்டும் வானான்னும் போது அமைதியாக இருக்கிறார். அது மாதிரி உலகத்தில் சந்தோஷத்தையும் துக்கையும் விட்டீங்கன்னா அமைதியான வாழ்வு வாழ்வீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க சொல்றத நேர்ல கேட்கணும்.
இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்.
சந்தோஷம். சொல்லுங்கப்பா.
உடம்புக்கு நோய் வருது, எதுக்காக வருது?
தாய் தகப்பனுடைய விந்தால நோய் வரும், நம்ம பழக்க வழக்கங்களால் நோய் வரும். அதை தவிர்க்கவே முடியாது, அது வரதான் செய்யும். கோழிக்கறி சாப்பிட்றேன்ல, கோழிக்கறி சாப்பிட்றோம்லப்பா, அப்போ அந்த கோழிக்கு நோய் வந்து இருக்குது, அந்த கறியை தான் சாப்பிட்டோம், நமக்கும் நோய் வரும். ஆடு நின்றுந்ததுன்னா சளி ஊற்றிக்கினே இருக்கும் நோயான ஆடுக்கு. அந்த ஆடு அர்த்தம் சாப்பிட்ட உடனே அந்த கறி தான் நமக்குள்ளே போய்க்குது, நமக்கு நோய் வரதான் செய்யும். நம்ம செயல்தான் எல்லாத்துக்கும் அடிப்படையே. அப்போ நம்ம திருந்த செய்தோம்னா இதெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்காது.
சாமி, ஆண்களுக்கு வந்து விந்து ஏற்றி கொண்டு போகிறோம்.
சொல்லுப்பா.
அதே போல் பெண்களுக்கு கூட அது இருக்குதா?
பெண்கள் எப்படி பிறந்தாங்க?
பெண்கள் வந்து கருமுட்டை,
சும்மா மண்ணை பொச்சு வச்சாங்க. எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே விந்து உனக்கு, அவங்களுக்கு அதே விந்துக்கு பேர் சுரோனிதன் பேர். ரெண்டு பேருக்கும் இருக்கிறதால தான் ஒரு குழந்தைய வரும். ஒருத்தர் விந்து வச்சுக்கலாம் குழந்தை வந்துடாது. நியூட்ரல் பேஸ் மட்டும் தான் லைட் எரியாது. நியூட்ரலும் ஒன்றும், நியூட்ரல் பொம்பளை, பேஸ் ஆம்பளை. அதனால தான் ஆம்பளை வம்சத்தில் கொல்லி போடணும். அதனால் ரெண்டு பேருக்கிட்டும் சக்தி இருக்குது. நம்மக்கிட்ட தான் சக்தி, நான் தான் எல்லாம் நினைக்கக்கூடாது. பெண் இல்லைன்னா ஆணுன்றவனே ஒருத்தன் இருக்க மாட்டான், ஆண் இல்லைன்னா பெண்ணுன்றவளும் ஒருத்தருக்கு உபயோகப்பட மாட்டான். அதனால் உலகத்தில் ஆணும் பெண்ணும் சக்தியும் சிவம்னு அதுக்கு தான் வச்சுக்குது. அதனால் ரெண்டு பொருளும் சமமான பொருள் தான். ஆணை அடிமைப்படுத்தி பெண்ணு வாழறதோ, பெண்ணை அடிமைப்படுத்தி ஆண் வாழறதோ ரெண்டுமே சரியான வாழ்வே கிடையாது. அது அடிமை வாழ்வு. அந்த மாதிரி வாழ்வு வாழக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிற சக்தி பெண்ணுக்கிட்ட உங்குது, பெண்ணுக்கிட்ட இருக்கிற சக்தி. ஆனால் உன்னை விட பெண்ணுக்கிட்ட சாமர்த்தியம் ஜாஸ்தி. நீ ரெண்டு குழந்தை பெற்றுட்டு உன் பொண்டாட்டி செத்து போச்சுன்னா அந்த ரெண்டு குழந்தைய உருப்படியாக காப்பாற்றவே முடியாது உன்னால். ஆனால் நீ செத்து போட்டின்னா உன் பொண்டாட்டி அழகாக காப்பாற்றிடுவா அதை. அப்போ உன்னை விட சாமர்த்தியசாலி பெண்ணு. அதனால் யாருக்கிட்டும் எல்லாருக்கும் ஒரு சமமான எண்ணம் தான்.
அதான் அவங்களுக்கு கருமுட்டை தானே வரும்.
எல்லாம் இருக்குதுப்பா. உடல் உனக்கு எங்க, நீ வச்சுக்கிற உடல் ஏது உனக்கு?
அதான்
பெண் கொடுத்த உடல் தான். ஆண் கொடுத்தது உயிர் தானே. அப்போ உடல் யார் கொடுத்தது? உடல் இல்லை, அந்த பெண் உடல் கொடுக்கலன்னா உன் உயிர் அதில் தங்குமா? அதனால ரெண்டும் அவசியம், ரெண்டு பேரும் அவசியம்.
சரி சாமி, இப்போ விந்து நம்ம ஏத்துறோன்னு சொல்கிறீங்க, அது மேலே ஏறி போயிட்டு அது என்ன பண்ணுது?
அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்ல நீ தெரிஞ்சுக்க முடியாது. உபதேசம்லாம் வாங்கி உச்சத்துக்கு வா, அப்போ கேளு அந்த கேள்வியை. சும்மா ஒன்றாம் கிளாஸ்ல எம்ஏ புக்குக்கு போடாத. அப்படி போனீங்கன்னா ஒன்றுமே புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஒரு ஒன்றா படி, ஒரே நேரத்தில் படிச்சீங்கன்னா மூளைக்கே எட்டாது அது. சொல்லுங்க. இந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, சும்மா வந்த மாட்டை நிலாவில் கட்டி ஓட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய மாடாக இருந்ததுன்னா ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு கட்டி தீனி போட்டு தண்ணி வச்சு கட்டிடுவான். ஓசியில் பக்கத்து வீட்டுக்கார மாட்டை கொஞ்சம் வேலைக்கு எடுத்து போகிறேன்னு எடுத்து போனேன்னா இஷ்டத்துக்கு ஓட்டுவானோ ராத்திரிக்கெல்லாம். அந்த மாதிரி நீ ஓட்டாத என்ன?
எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்க, எப்போ தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தெரிஞ்சால் எதுவுமே தெரியாத போடுவீங்க. சொல்லுங்க.
ஐயா, ஃபஸ்ட்டு பாடம் வாங்கியிருக்கேன் நான். அதை பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்ன ஆகுதுன்னா, எண்ணங்கள் வந்து அப்படியே மோதிட்டே இருக்கு, வேறு வேறு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது. அது சரியாக கவனத்தை செலுத்த முடியல அந்த பாடத்தில். அதுக்கு என்ன வழி?
24 மணி நேரம் நீ அதையே நினைக்கணும், மற்ற எண்ணங்களை வர வச்சுக்கூடாது. ஏற்கனவே 1000 எண்ணம் உனக்குள்ளே இருக்குது. இப்போ அதெல்லாம் வெளியே போகணும்னு சொன்னால் உன்னுடைய மனசை முதல்ல சுத்தப்படுத்தணும். இது சுத்தப்படுத்துறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 1 வருஷம் ஆகிடும். ஏன்னா ஒரே நாளில் ஒரு எத்தனையோ கோடி வருஷமாக பிறந்து வளர்ந்து எண்ணங்களை உருவாக்கி வச்சுன்னுக்கிறேன். அது ஒரு நாளில் ஒரு பாடம் வாங்கணும்னு ஒரு கூட்டத்தை ஏங்க என்கிட்ட எண்ணெல்லாம் போடலன்னா போகாது. அதுக்கு காலங்கள் தேவைப்படுது. அவ்வளவும் அழிக்கணும். அது அழிஞ்சாலும் இந்த எண்ணங்கள் வராது. இது ரமண மகரிஷிக்கிட்ட ஒருத்தர் உபதேசம் வாங்குறார். அவர் என்ன சொல்கிறாரு, அந்த உபதேசம் வாங்கினவர் சொல்கிறாரு, நான் எல்லா நண்பர்களும் வேணான்னிட்டு ஒதுக்கிட்டு உட்காந்துட்டேன். ஆனால் அப்போ கூட அந்த பழைய நண்பர்கள் வந்து ஜன்னலை திறந்து எட்டி எட்டி வா வான்னு கூப்பிடுறாங்க. அப்போ நான் ஜன்னலெல்லாம் அடைச்சிட்டேன்னா அவன் கூப்பிட்றது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி கண்ணு மூக்கு வாயெல்லாம் அடைச்சிடுங்க, எண்ணங்கள் வராது. அதை அடக்கிறதுக்கு பழகணும். சும்மா நினச்சி அடைச்சிட முடியாது. அப்படி அணைக்கும் போது அந்த எண்ணங்கள்லாம் நின்றுடும். சொல்லுங்க.
ஐயா, இப்போ ஐயப்பன் இருக்காரு, நான் பார்க்குறேன். பார்க்கப்படும் பொருள், பார்க்கப்படும் கருவி கண்ணு. ஆனால் அதை பார்க்கறது யாரு? இப்போ அந்த பொருளை பார்க்குறேன், அது ஒரு பொருள். கண்ணால் பார்க்க கண்ணு ஒரு கருவின்னு தெரியுது. ஆனால் உள்ளேருந்து அதை பார்க்க வைக்கிறது யாரு?
ஆன்மா. ஆன்மான்ற ஒரு கருவி இல்லைன்னா உன் கண்ணும் உதவாது, அந்த சிலையும் உதவாது. சொல்லுங்க. நீ பேசுகிற இப்போ கேட்டையே எது கேட்டுது? உன் வாய் கேட்டுதா, உன் ஆன்மா கேட்டுதா?
வாய் கருவி, ஆன்மா கேட்டுது.
வாய் கருவி கேட்டுங்க. செத்து போனவனுக்கு பேசுமா வாயே? அப்போ எது பேசுது?
ஆன்மா.
உள்ளே இருந்து பேசுது. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இருப்பீங்க. அது வெளியே போனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதனால் உள்ளே இருக்கிற பொருள் தான் பார்க்குது, உள்ளே இருக்கிற பொருள் தான் கேட்குது, உள்ளே இருக்கிற பொருள் தான் மோறுது, உள்ளே இருக்கிற பொருள் தான் பேசுது.
இந்த உடம்புல கல்லீரல் நிறைய இருக்கு. இந்த ஃபேக்டரியை இயக்குவது யார்?
ஆன்மா முப்பொருளாக இருந்து இயங்குது. மூச்சு, ஜீவன், ஆன்மா, 3 பொருளாக இருந்து இயங்குது. ஒரு பொருளாக இயக்க முடியாது. அதை
அந்த ஆன்மாவை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். வயசு இல்லை உங்களுக்கு. 10 வயசில் வந்திருந்தால் பார்த்துடலாம். என்ன வயசு உங்களுக்கு?
70.
இனிமேல் எங்கே பார்க்குறது? ஏதோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வாட்டியாவது பார்க்கறதுக்கு பயிற்சி பண்ணணும். அப்போ அடுத்த வாட்டி பார்க்கலாம். இல்லை இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, நம்மளுக்கு வேணான்னா இதோட காலத்துக்கும் பார்க்க முடியாது, எந்த காலத்துலேயும் பார்க்க முடியாது போடுவீங்க. அதனால் ஜாக்கிரதையாக செய்யுங்க. சொல்லுங்கள்.
சொல்லுப்பா, சொல்லு சிவா. சொன்னாதானப்பா தெரியும் எனக்கு.
பிரம்மஸ்ரீ யோகி நித்யானந்த சுவாமிகளின் குரு உபதேசங்களை கேட்டிருப்பீர்கள், பயனடைவீர்கள் என்று நம்புகின்றோம். உங்களை நீங்களே ஆத்ம விசாரணை செய்து கொள்ளுங்கள். இதுபோன்ற குருஜியின் பல அற்புத உரைகள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் வண்ணம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆத்ம வணக்கம்.